இங்கிட்டு வந்து எடுங்க.
ஆ பேசுங்க, பே பேசுங்க.
ஆ
க க டீ எல்லாம் எவ்வளோ போடுறீங்க?
டீலாம் வந்து பத்து ரூபா போடுறோம் சார்.
ஆ பத்து ரூபா.
ஆ சார்.
பானிபூரி எல்லாம் எவ்வளோ போடுறீங்க?
பானிபூரிலாம் முப்பது ரூபா போடுறோம் சார்.
ஆ எவ்வ அய்யனார் கோயில் இப்போ காப்பு கட்டுனத்துலேருந்து எப்போ கடை போட்டிருக்குறீங்க?
பார்சல் நாற்பது ரூபா போடுறோம் சார். இன்னைக்கு தான் சார் ஃபஸ்ட்டு போட்டிருக்குறோம்.
இன்னைக்கு தான் போட்டிருக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
சரி சரி, பரவாயில்ல. இப்போ வந்து எப்போயிலேருந்து இப்போ வந்து டீ போடுறீங்க?
டீ காலையில் ஆறு மணிக்கு தொடங்கிட்டேன் சாமி.
ஆறு மணி ஆறு மணிலேருந்து போடுறீங்களா?
ஆமாம் சார்.
வடையெல்லாம் போடுறீங்க, போட்டு கொடுக்குறீங்க.
ஆ வடை இந்தா உளுந்த வடை இருக்குது சார், பருப்பு வடை இருக்குது, மிளகா பஜ்ஜி போட போகிறேன்,
ஆ சரி
இது வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறேன், அடுத்து இது உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட போகிறோம், கிழங்கு சிப்ஸ் போட போகிறோம்.
சரி. ஆ உருளைக்கிழங்கு சிப்ஸு போடுறீங்க. ஆ
ஆ எல்லா ஐட்டமும் நம்ம போடுவோம் சார்.
ஆ எவ்வளோக்கு இப்போ கொடுப்பீங்க கஸ்டமருக்கு?
இதெல்லாம் வந்து மிளகா பஜ்ஜி அஞ்சு ரூபா சாமி, அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி அஞ்சு ரூபா, உருளைக்கிழங்கு பஜ்ஜி அஞ்சு ரூபா, கா காலிஃப்ளவர் சில்லி வந்து இருபது ரூபா முப்பது ரூபா போடுறோம்.
ம் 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 ம்.
இதான் சார் போடுறோம்.